ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடங்களும் புரிதல்களும் அவை உணர நேரமாகத்தான் செய்யும். ஆனால் அந்த பாடமானது பொக்கிஷங்கள், அவை எல்லோருக்கும் கிடைக்கும். ஆனால் அதை உணர்ந்து அதன்படி செயல்படுபவர்கள் மிக குறைவு. சில நேரங்களில் என்ன நடக்கிறது என்றே பலரால் புரிந்து கொள்ளாத முடியாத நிலை. ஏதோ ஒன்று அவர்களை ஒரு இழுத்துச் செல்வது போன்ற உணர்வு. நேர்மறை பாதை என்றால் பிரச்சனை இல்லை. அதுவே எதிர்மறை பாதை என்றால் விதியின் வசமும் மாயையின் வசமும் அல்லல்பட்டுதானே ஆக வேண்டும். யாராலும் அதை தடுக்க முடியாது நீ அதில் பயணிப்பதை. ஆனால் இரண்டு பொக்கிஷங்கள் என் மேல் உனக்கு இருந்தால் நிச்சயம் உன் பாதை கடினமாக இருக்காது. அது என்ன இரண்டு பொக்கிஷம் என்று தானே கேட்கின்றாய்? என் மீதான முழுமையான நம்பிக்கை, கொஞ்சம் பொறுமை, இது இரண்டும் தான். பொறுமையும் விசுவாசத்துடன் கூடிய நம்பிக்கையும் உன்னிடம் அதிகமாகவே இருந்தால் நீ மலை உச்சியில் நின்றால் கூட என் கையை உனக்கு நான் நிச்சயம் கொடுப்பேன். ஏனென்றால் அந்த இடத்தில் இருப்பது என்னுடைய பிள்ளை. என் பிள்ளையான நீதான் என்னுடைய உயிரென்று அடிக்கடி சொல்கின்றேன். அதுதான் உண்மையும் சத்தியமும் கூட. வாழ்க்கையில் நீ எடுக்கும் முடிவுகள் சில நேரம் சரியாக இருக்கலாம், சில நேரம் சரியில்லாத முடிவுகளாகவும் இருக்கலாம். நீ எடுக்கும் முடிவுகளில் உனக்கு குழப்பங்கள் இருந்தால் உன்னுடைய மனதை முதலில் அமைதிப்படுத்து. பிறகு உனக்கான வாசல் திறப்பதை நீ பார்ப்பாய். வாசல் திறக்கும்போது பயணத்தை நேர்மையாக மன உறுதியுடன் நம்பிக்கையாய் கடின உழைப்புடன் செய்ய நீ துவங்கு. அது சேரும் இடத்தை வெற்றிக்கான இடமாய் நான் உனக்கு மாற்றி தருகின்றேன். நீ நல்ல மனமும் மனித நேயமும் கொண்ட என்னுடைய குழந்தை. உன்னுடைய அன்பு உண்மையானது, உன்னுடைய பக்தியானது தூய்மையானது. உனக்கும் உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் எப்போதுமே இருக்கும். நான் பெற்றெடுக்காத பிள்ளை என்றாலும் உன் மீதான முழு பொறுப்பும் என்னிடம் மட்டுமே இருக்கிறது. உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது என்னுடைய கடமை. நீ என்னுடைய அரவணைப்பிலேயே எப்பொழுதும் வளரப் போகிறாய். இந்த உலகத்தில் கஷ்டங்கள் நிரந்தரமில்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. எதுவுமே இங்கு நிரந்தரமில்லாத போது உலகத்தில் காயங்கள் நினைத்து கஷ்டங்களை நினைத்து நீ கவலை கட்டு கொண்டிருப்பது எனக்கு மிகவுமே வேடிக்கையாக இருக்கிறது. எல்லாம் மாறும், இதுவும் கடந்து போகும் அப்படி என்கின்ற முடிவுக்கு நீ வந்துவிட்டால் உன் வாழ்க்கை சுகமாக இருக்கும். நான் கேட்டது எனக்கு தரவில்லையே, நான் கேட்டது எனக்கு கொடுக்கவில்லையே என்று ஏக்கத்திலேயே நீ இருந்தால் உன் வாழ்க்கை மிகவும் மோசமாகத்தான் மாறும். நான் கேட்டும் அவர் கொடுக்கவில்லை என்றால் ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது என்று நம்பினால் உன் வாழ்க்கை மிகவுமே சுகமாக, நிம்மதியாக, சந்தோஷமாகவே மாறும். நான் சொல்வதை உணர்ந்து கொள், புரிந்து நடந்து கொள். உன் வாழ்க்கையில் நிம்மதி தானாக வரும்.